நிஷாவே வந்தா கூட செருப்பால் அடிச்சு துரத்துவேன். அதான் என் லைஃப் பார்ட்னர், பேரு நந்தினி. இனிமேல் இவங்க கூட தான் நான் வாழ போறேன். நிஷா, பார்த்து நீ வயிறு விந்து செத்தாலும் சரி, பார்த்து கண்ணுக்குள்ள விளக்கண்ண விட்டுட்டு பார்த்தாலும் சரி, எப்படியோ பார்த்துக்கோ. இவங்க தான் என் லைஃப் பார்ட்னர் நந்தினி. நந்தினி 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 என் லவ்வர், என்னை தேடி வந்த லவ். நண்பர்களே வணக்கம், நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் சேலமணி. இப்ப பாத்தீங்கன்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு வந்து நீங்க என்ன நினைச்சுக்கிட்டாலும் சரி மக்கள், ஒரு நாள் இவங்க மூஞ்ச காமிக்க போறேன். உங்க பேர் வந்து நந்தினி. ஒரு நாள் இவங்க மூஞ்ச காமிக்க போறேன், தெரிஞ்சுக்குவீங்க. நிஷா, உனக்கு தான் இந்த பதிவு. நீ வந்து என்னை ஏமாத்திட்டு போயிட்டல்ல, என்னை வந்து முட்டாளாக்கிட்டு போயிட்டல்ல, என்னை பைத்தியக்காரனாக்கிட்டு போயிட்டல்ல. மக்களே, இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு 8 மாசத்துக்கு முன்னாடி நந்தினின்னு சொல்லி வீடியோ போட்டிருப்பேன். அதாவது என்னை தேடி வந்துட்டாங்க, என்னை லவ் பண்றாங்களாம் அப்படின்னு சொல்லி வந்து நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் இடையில இவங்களை வச்சு நான் வீடியோவே போட்டது கிடையாது. ஏன்னு கேக்குறீங்களா? இடையில மறுபடியும் நிஷா வந்து என் மனசுக்குள்ள மறுபடியும் கம்மிட் ஆயிட்டதுனால அவளை மறந்துட்டேன். இப்ப அவ நிஷாவினுடைய உண்மை முகம், உண்மை எல்லாமே எனக்கு தெரிஞ்சு போச்சு. அவ ஏமாத்துறா, ஃப்ராடுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால வந்து இவ வந்து நந்தினி என்னை வந்து அதாவது வந்து நீ தான் வேணும் அப்படின்னு சொல்லி எனக்காக கல்யாணம் கூட பண்ணாம வரப்போற அலைன்ஸ் கூட வந்து கட் பண்ணிட்டு போயிட்டா. அதனால வந்து மறுபடியும் வந்து என்னை தேடி வந்தனால நம்மளுக்காக ஒரு பொண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்களை வந்து நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். நிஷா, நீ வெந்து சாவற வேவாம சாவற அதை பத்தி எனக்கு கிடையாது, தெரியாது. அதாவது இவங்களையும் நான் சோசியல் மீடியால பேச சொல்லியிருப்பேன். என்னைக்கு நீ வந்து தாலி கட்டி என்னை உண்மையிலேயே வந்து ப்ராப்பரா ஏத்துக்கிறியா அன்னைக்கு தான் மூஞ்சியும் காமிப்பேன், பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து இவங்களை ஏத்துக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். மக்களே, நந்தினி பேரு, என்ன ஊர் சொன்னீங்க? ஆமா, வாய் பேச மாட்டேன்ல. சரி, ஏதோ ஒண்ணு, விழுப்புரம், அவ்வளவுதான். இவங்க விழுப்புரத்துல இருந்து எனக்காக தேடி காலங்காத்தாலேயே வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்னை ஏத்துக்கோ இல்ல, மறுபடியும் என்னை விட்டு போக மாட்டியா நிஷா மாதிரி? என்னை விட்டு போக மாட்டியா? சத்தியம் பண்ண, என் மேல சத்தியம் பண்ண, ஏத்துக்குவியா? மக்களே ஓகே, நன்றி சொல்லிடு மக்களுக்கு. இவங்க தான் இன்னிலேருந்து என் லவ்வரு, என் கனவு கண்ணி, என் தேவதை, என் லவ்வரு, என் நந்தினி. நந்தினி, எனக்காக இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க. பழகினாதான் வந்து என்னுடைய கேரக்டர் உங்களுக்கு தெரியும். பழகாமலே நீ தான் வேணும்னு சொல்லி வந்துட்ட. இன்னைக்கு நாங்கள் ஊர் சுத்த போறோம், சினிமாவுக்கு போக போறோம், மதகஜ ராஜாவுக்கு படத்துக்கு போகலாம், நான் உன்னோட தான் நடிப்பேன்னு சொல்லிடுச்சு. அதனால நான் வந்து இந்த நந்தினி கூட்டிக்கிட்டு இன்னைக்கு சேலம் ஏஆர்எஸ் மல்டிப்ளஸுக்கு வந்து இன்னைக்கு நாங்கள் போக போறோம். பாருங்க, போயிட்டு படத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் சினிமா அதுன்னு முடிஞ்சதுக்கப்புறம் பார்க்கு, பீச்சு, அது இதுன்னு போகலான் இருக்கோம். ஏன்னா என்கிட்ட பழகிறதுக்காக வந்திருக்காங்க. அதாவது வந்து உண்மையா நம்மளுக்காக ஒரு பொண்ணு வந்திருக்கா, நம்மளுக்காக வந்து தேடி வந்திருக்காங்க. அதாவது வந்து என்ன சொல்ல வரேன்னா மக்களுக்கு, நாம ஒரு பொண்ணு லவ் வேணும் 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 தேடி போய் காலில் விழுந்து கெஞ்சி என்னை புரிஞ்சுக்கோமா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் செலவு பண்ணி எல்லாத்தையும் பண்ணி கெஞ்சி அவங்க கழட்டி விட்டு நம்மள போயிடுறாங்க. இதுதான் உலகத்துல நடக்குது. அதனால வந்து நம்ம தேடி போற பொண்ணோட நம்மளை தேடி வர பொண்ணை ஏத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணிட்டேன் நண்பர்களே. ஓகேங்களா? அதனால வந்து இந்த பொண்ணை நான் வந்து யாருக்காகவும் விட்டு தர மாட்டேன். நிஷாவே வந்தா கூட செருப்பால் அடிச்சு துரத்துவேன். காலில் இருக்கிற செருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அவளுக்காக நான் தேடி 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 அலைஞ்சி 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 அவளுக்காக போய் இப்ப 10 ஜோடி செருப்பு மாத்திரம் தான் மிச்சம். அதான் என் காதலா. அதனால நம்மளை தேடி வர பொண்ணை ஏத்துக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஓகேங்களா? இவங்க தான் என் லைஃப் பார்ட்னர். பேரு நந்தினி. இனிமேல் இவங்க கூட தான் நான் வாழ போறேன். நிஷா, பார்த்து நீ வயிறு விந்து செத்தாலும் சரி, பார்த்து கண்ணுக்குள்ள விளக்கண்ண விட்டுட்டு பார்த்தாலும் சரி, எப்படியோ பார்த்துக்கோ, இவங்க தான் என் லைஃப் பார்ட்னர் நந்தினி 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 நந்தினி, என் லவ்வர், என்னை தேடி வந்த லவ்வர். ஓகேவா? என்ன ஒரு நிஷான்ற பேர் சொன்னா மட்டும் உனக்கு கோவம் வருது, மற்றபடி உன்னை வர்ணிச்சு பேசினா வந்து சந்தோஷப்படுறேன். அவ பேர் சொன்னா மட்டும் ஏன் நீ கோவப்படுறேன்? சரி ரைட்டு, இவளுக்கே பிடிக்கலங்கும் போது சத்தியமா நான் நிஷான்னு சொல்ல மாட்டேன். போதுமா? ஓகே, நீ தான் என் லைஃப் பார்ட்னர்.